இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். முத்துவின் நண்பர் வீட்டுக்கு வந்து நிற்கிறார். அவரை பார்த்த உடனே முத்து ரொம்ப சந்தோஷப்படுகிறார். பிறகு முத்து வந்து ஏண்டா திடீரென வந்திருக்கிறா அப்படின்னு சொல்லி கேட்க, அதற்கு அவர் தன்ற மனைவியிட அப்பா வந்து காசிக்கு போனாராம், அதுதான் வந்து பிரசாதம் கொண்டு வந்தேன் அப்படின்னு சொல்கிறார். பிறகு முத்து ரெண்டு பேரையும் வந்து சாப்பிட கூட்டி கொண்டு போறார். அவர் சாப்பிட்டு கொண்டிருக்கும் போது ரோஹிணி வந்து மனோஜ் அவசரமாக வெளியில போகணும், சாப்பாடு ரெடி பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறார். அதற்கு மீனா கொஞ்சம் நேரம் பொறுங்க, அவங்க வந்து ரெண்டு பேரும் சாப்பிட்டு முடிச்ச பிறகு தாரன் அப்படின்னு சொல்கிறார். இதை கேட்ட உடனே ரோஹிணி கோபத்துடன் அங்கே இருந்து போறார். இதை தொடர்ந்து ரோஹிணி மனோஜ் சாப்பிட கேட்கிறான். அதற்கு வந்து ரோஹிணி பொறுங்க, முதல்ல கஸ்டமர் சாப்பிட்றாங்க, அவங்க போன பிறகு உங்களுக்கு நான் சாப்பாடு எடுத்து தரேன் அப்படின்னு சொல்கிறார். இதை கேட்டு மனோஜ் கோபத்தில் கத்துறான். உடனே வந்து வீட்டில் இருந்த எல்லோரும் வந்து வெளியே வந்து என்ன சத்தமா இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்கிறார்கள். இதை கேட்டவுடனே சாப்பிட்டு கொண்டிருந்த முத்துவின் நண்பர் தனது மனைவியை அழைத்து கொண்டு அங்கிருந்து வெளியே போறார். பிறகு மீனா ரோஹிணி இப்படி கதைத்து பேசுகிறார்கள். இப்படி வந்து எல்லோரும் அடிபட்டு கொண்டிருக்கும் போது ஸ்ருதி அம்மா அங்கே வந்து நிற்கிறார். இதை பார்த்து அவர் ஷோக்காகி நிற்கிறார். பிறகு வந்து மீனா முத்துவா அப்படியெல்லாம் கோவப்படாதீங்கன்னு சொல்கிறார். பிறகு வந்து எல்லாத்தையும் மறந்து கொஞ்ச நேரம் வந்து ரிலாக்ஸாக இருக்க சொல்லி வந்து சொல்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட்.